Hi viewers, uh, good evening. This is Sheikh Dawood from J S D Properties and Realtors, Trichy. Welcome to my channel J S D Properties and Realtors. Exactly where we located now at now, <clears throat> Nangavaram. Nangavaram. Uh, Nangavaram எங்கே இருக்குன்னா உங்களுக்கு திருச்சி டு குளித்தலை கரூர் கோ கோயம்புத்தூர் பைபாஸில் உங்களுக்கு ஜீயபுரம், அதை தாண்டி பெருகமணி, சிறுகமணி, சிறுகமணிலேருந்து ஹைவேல இருக்குது சிறுகமணி, பெருகமணிக்கு அடுத்து சிறுகமணி, சிறுகமணிலேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டே கால் கிலோமீட்டரில் இங்கே லொக்கேட் ஆகிருக்கோம். இங்கே ஒரு இங்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வாழை சாகுபடி தான். இங்கே வந்து என்னென்னா ஒரு ரெண்டு ஏக்கர் லேண்டை பார்க்க வந்திருக்கோம். இந்த ரெண்டு ஏக்கர் லேண்டு தாங்க, இந்த ரெண்டு ஏக்கர் லேண்டு. இது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து கட் ரோடு தாங்க. இது தார் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணும். இது கட் ரோடு தான் உங்களுக்கு. இந்த கட் ரோடு கட் ரோடு ஃபேஸில் ஒரு ரெண்டு ஏக்கர் பார்க்க வந்தோம். பட் வந்து ரெண்டு ஏக்கர் வந்து ரேட்டு வந்து மார்க்கெட் ப்ரைஸோட கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஏக்கர் வந்து பதினேழு லட்சம். பட் டூரிங் டிஸ்கஷனில் நம்ம வந்து குறைச்சி பேசுறது வாய்ப்பு இருக்குது. இது வந்து என்னென்னா நெல் இப்போ வந்து உளுந்து போட்டிருக்காங்க. நெல் சாகுபடி தான் இங்கே. வாழையும் போட்டுக்கலாம், ஆல்டர்னேட்டிவ் கிராப்பு வாழையும் போட்டுக்கலாம். இது பாசனம் வந்து போர் இது எதுவும் கிடையாதுங்க, கேணி கிடையாது, போர் கிடையாது. நம்ம பியூராக வந்து உய்ய கொண்டான் இங்கே இருக்கு பாருங்கள், உய்ய கொண்டான், உய்ய கொண்டான் பாசனம் தான் நம்மளுக்கு. உய்ய கொண்டான் ஆறு உங்களுக்கு வந்து பட்டாத்திலேருந்து உள்ள ஜிஹெச் திருச்சி ஜிஹெச் வழியே போகிறதில்ல, அது உய்யக்கொண்டான் ஆற்று பாசனம் தான் நம்மளுக்கு. இந்த முன்னாடி ஒரு வீடியோவில் கூட பொய்யாமணியில் ஒரு சொல்லியிருப்பேன் உய்யக்கொண்டான் ஆறுன்னு. அந்த ஆறு தாங்க இது. இதாங்க அந்த உய்யக்கொண்டான் ஆறு. இந்த போது பாருங்கள், திருச்சி ஜிஹெச்சுக்கு பேரலாக பேக் சைடு வரும் அது, இந்த உய்யக்கொண்டான் ஆறு. இது பெட்டாத்தலேருந்து உள்ளே வருது. இந்த மாயனூர் டேரக்ட்டுங்க இது. இது இந்த ஆற்று பாசனத்தில் நம்மளுக்கு பியூராக ஆற்று பாசனம் தான், போர் கீறு எதுவும் கிடையாது. இதுதான் உய்யக்கொண்டான் ஆறு. இங்கே பாருங்க, நேராக போயிட்டு பாருங்க. இப்போ பாருங்க, இப்போ என்ன இன்றைக்கி தேதி வந்து பதினொன்றுங்க, ஏப்ரல் பதினொன்று. ஒரு அஞ்சு ஐம்பதுக்கு வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். தண்ணி எவ்வளோ போகுது பாருங்கள் உய்யக்கொண்டான் ஆறில். இது வந்து மாயனூரில் டேரெக்டாக கிளை வாய்க்கால் இது உய்யக்கொண்டான். இது வந்து திருச்சி ஜிஹெச்சுக்கு பின்னாடி போகுது உய்யக்கொண்டான். இங்கே எவ்வளோ லென்த் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய ஆறு மாதிரியே இருக்குது. இது உய்யக்கொண்டான் வாய்க்கால்னு பேர், வாய்க்காலில் இது ஆறு. இந்த போகுது பார்த்தீங்களா. இந்த ஆற்று பாசனம் தாங்க இந்த ஏரியாவில். யாரும் வந்து மேஜராக வந்து போர் போடல, எல்லாம் ஆற்று பாசனம் தான். இங்கேருந்து இந்த பாருங்கள், இந்த லேண்டுக்கு எவ்வளோ பாருங்கள். இங்கேருந்து ஒரு குண்டு தான், ஒரு குண்டு கண் தானே நம்மளுக்கு லேண்டு. இங்கேருந்து இன்ஜின் போட்டு இறச்சிக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து சம்மர் சீசனில் இன்ஜின் போட்டு இறச்சிக்கிறாங்க. இல்லாட்டி நம்மளுக்கு வந்து வாய்க்கால் பாசனம் இருக்குது நம்மளுக்கு. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக வாழை. இது ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. என்ன நம்மளுக்கு வந்து மண் ரோடு இருக்கான ஒரு கிலோமீட்ரு மண் ரோடுங்க அது. அப்புறம் இது சிறுகமணிலேருந்து நங்கவரம் போகிற ரோட்டில் ஒரு ஹைவேலேருந்து ஒரு ரெண்டே கால் கிலோமீட்டரில் இங்கே வந்து இருக்குது. ஒன்றே கால் கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு தார் ரோடு, பாக்கி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் தான் உங்களுக்கு மண் ரோடு.
நான் காமிச்சதான் உய்யக்கொண்ட ஆறு. இந்த லேண்டுங்க ரெண்டு ஏக்கர் ஒரே ஸ்டேஜ். அங்கே பாருங்கள், அது அத்து, அதுலேருந்து இந்த குண்டு இப்படி போகுது. கரெக்டாக ரெண்டு ஏக்கர் இந்த பனை மரத்துக்கு தென்னை மரத்துக்கு பின்னாடி வரும் ரெண்டு ஏக்கரு. ஏக்கர் வந்து அவங்க பதினேழு லட்சம் சொல்கிறாங்க. பின்னாடி நிறைய வீடு இருக்குங்க, நிறைய வீடு இருக்குது. அது நங்கவரம், அந்த பில்டிங்கு இந்த டவர் தெரியுதுலாம் நங்கவரம். நங்கவரம் டு சிறுமணி ரோட்டில் இது பேர், இந்த ஏரியா பேர் வந்து கோவிந்தனூருங்க. இதில் ஒரு ரெண்டு ஏக்கர் பதினேழு ஏக்கர் வந்து பதினேழு லட்சம் சொல்கிறாங்க. பட் டூரிங் டிஸ்கஷனில் வந்து குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குங்க. நம்ம ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, நம்ம மண் ரோட்டில் வரோம். அதான் மண் ரோடு வந்து கார் போகிறது தான். பட் மழை காலத்தில் கொஞ்சம் சிரமம். பட் வந்து அது வரைக்கும் உங்களுக்கு வந்து இது இரும்பு சாரி சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. இங்கேருந்து ஒரு நானூறு மீட்ரு ஐநூறு மீட்டருக்கு அந்த சிமெண்ட் ரோடு. இது வந்து சேங்ஷன் ஆகும்னு சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. இப்போதைக்கு மண் ரோடு தான். அதனால தான் உங்களுக்கு வந்து ஏரியா வந்து கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. பதினேழு ரூபா சொல்கிறாங்க. நம்ம வந்து டிஸ்கஷனில் பேசிக்கலாம். ரெண்டு ஏக்கரு. இவரை வந்து உய்ய கொண்டாடுங்க ஆற்று பாசனம். கிளைமேட் வெதர் சில்லிங்காக இருக்குங்க. இங்கெல்லாம் வாழை போட்டிருக்காங்க. ஃப்யூச்சரில் கூட நம்ம வாழை போட்டுக்கலாம். இப்போ நெல் போட்டிருக்காங்க, வாழைக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா இந்த மண் அப்படி வாழை போட்டுக்கலாம். இதுக்கு அந்த நான் ஒரு ஒரு முந்நூறு நானூறு மீட்டருக்கு அந்த சிமெண்ட் ரோடு வருது. இதுதான் மண் ரோடு. இது மண் ரோடு இருக்கிறதுனால தான் கொஞ்சம் ரேட்டு உங்களுக்கு கம்மியாக சொல்கிறாங்க. இது போல் எல்லாம் வாழைத்தோட்டம் நம்மளுக்கு அத்து இதில் வருது. இங்கெல்லாம் வீடெல்லாம் நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம். சொன்னாலும் அதை நம்ப மாட்டாங்க.
Okay, if you are willing please get in touch with me. See all of you again in another video. Until goodbye. Thanks viewers. Thank you.